திருநாள் மார்கழி மாதத்தினுடைய மூன்றாவது நாளுடைய பாசுரம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம்பாய்க்கு சாத்திராயினாள் திங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல்லூர் பூங்குவளை போதில் வரிவண்டு கண்படுப்ப தெங்காரே உக்கிருந்தது தலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பதுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ என்பாவாய்
என்று திருப்பாவை. திருப்பாவையிலே வாமன அவதாரம் பற்றி பேசப்படுகின்ற முதல் பாசுரம். ஒவ்வொரு பாசுரத்துக்குமே ஒவ்வொரு பெருமாள் ஆண்டாளுடைய வியாக்கியானப்படி இன்றைய தினம் உலகளந்த பெருமாள் உலகெல்லாம் தனதே என்று சொல்லக்கூடிய மகாபலியினுடைய கர்வத்தை அடக்க வேண்டும் என்று சொல்லி பெற்றவர்களே வருந்தும் வண்ணம் இருக்கக்கூடிய குள்ள வடிவமாக இருக்கக்கூடிய அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு ஸ்ரீஹரியானவன் மகாபலி சக்கரவர்த்தியினுடைய கர்வத்தை அடக்கும் பொருட்டு பயந்தவரும் இகழ்குரல் என்று சொல்வார் கம்பர். எவன் மார்பில் செல்வங்கள் அதிபதியாக இருக்கக்கூடிய தலைவியாக இருக்கக்கூடிய வருகிறாலும் அவன் தானம் வாங்க சென்றான் என்ன அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? தானம் வாங்க செல்வது என்பது எத்தனை பெரியவருக்கும் ஒரு கூனி குறுகிய செயல் அப்படின்பா. குசோலோபாக்கியானத்தை குசேலர் தான் அப்போ கூனி குறுகி போய் கிருஷ்ணன் போய் கேட்டார். இதைத்தான் திருமங்கை ஆழ்வார் என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடி மண் மண்ணாதரன் என்று வாய் திறப்பார். ஓரடியால் பூமி மற்ற அடியால் வானம் மூன்றடிக்கு மேல் இடமில்லாது போயிற்று மாவலியின் தலையே இடமாயிற்று என்பார் திருமங்கையாழ்வார். இப்படி பனியில் சாய்ந்த மூங்கில் வெயில் பட்டு பட்டு உயர்ந்து எழுவது போல் ஓங்கிக் கொண்டே எழுந்தான் எம்பெருமான். அவன்தான் வாமனன். அப்பேற்பட்ட உலகளந்த பெருமாள். உலகிலே அவன் திருவடி படாத பொருளே இல்லை, இடமே இல்லை என்பது போல் திருவடி சம்பந்தம் அனைவருக்கும் கிடைக்கும்படி செய்த அருள் புரிந்த அந்த மாவள்ளல் இருக்கின்றானே அவன்தான் எம்பெருமான். விண் சென்று திருவடிக்கு திருமஞ்சனம் செய்தான் பிரம்மன். அதுவே கங்கையாயிற்று என்போம். விஷ்ணு பாதோதகம் சுகம் என்று இன்னும் புனிதனை அந்த கங்கையின் மூலியமாக அறிந்து கொண்டிருக்கின்றோம். உத்தமன் என்று ஆண்டாள் அருளி செய்த அந்த வார்த்தையானது யார் ஒருவர் பிறருக்காகவே தன்னை தாழ்த்தி கொண்டு செல்கின்றார்களோ அவர்கள் மிக உயர்ந்தவர்கள், உத்தமர்கள். உத்தமன் என்னும் உலகண்டாய் அப்படின்னு ஆழ்வார் பார்க்கிறோம். தான் உண்டு தன் வேலை ஒன்று இருப்பவர்கள் சுயநம் சுயநலம் உள்ளவர்கள். இதைத்தான் மற்றவர்கள் வாழணும்னு எதை வேணாலும் செய்யணும்னு சொல்றவர்கள் உத்தமன். இந்த உத்தமன் என்னும் பேர் அப்படின்னா உத்தமன் என்னும் பேர்வாடி அப்படிங்கும் பொழுது ஆண்டாள் யாரையெல்லாம் இந்த பகவானை பற்றி பாடியிருக்கா அப்படின்னா இந்த திருப்பாவையில பரவனடி வாடி, உத்தமன் பேர் வாடி, வாயினால் வாடி, கேசவனை பாடி, பாடி பறி கொண்டு முகில்வண்ணன் பேர் பாடி, மனத்துக்கினியானை பாடி, கீர்த்திமை வாடி, வந்தைய கண்ணனை பாடி, மாயனை பாடி, தொழிலர் பாடுவானை பாடி, ஒரு மைத்துனன் பேர் பாடி, திருத்தக்க செல்வம் சேவகம் யாம் பாடி, கடைசியில கோவிந்தா உந்தன்னை பாடி. இப்படி பாடி பாடியே நோன்பை நோற்றவள் ஆண்டாள். நோன்புனா என்னன்னா விரதம். அந்த விரதத்தை ஆண்டாள் எப்படி நோற்றாள்னா பாடி பாடியே நோற்றாள் அப்படிங்கிறது சம்பிரதாயம். நோன்புனா நம்ம என்ன சொல்லிட்டோம்? விரதம் இருக்கணும், எதையுமே சாப்பிடக்கூடாது, நான் சாப்பிடாத இருக்கிறது எல்லாரும் ரொம்ப பெருமையா இருக்கணும், நம்ம பெருமையை பார்த்து எல்லாருமே அப்படியா அப்படியா கேட்கணும் அப்படிங்கிறது தான் விரதம் நம்மளே இருக்கும். இதான் உண்மை. ஏகாதசி விரதம் இருக்கிறதுனா ரொம்பவே நீங்க வந்து ரொம்ப பெருமையா சொல்லலாம். நேற்று இதே சாப்பிடல, இன்னைக்கும் சாப்பிடல, நாளை காத்தால பாருங்க. இது வந்து நீ சாப்பிடாத இருக்கிறது உன்னுடைய இஷ்டம். இது வந்து யாரும் வந்து கம்பெல்லாம் பண்ண முடியாது. இது வந்து சுயம். விரதம்ங்கிறது என்ன அப்படின்னா அதுதான் ஆண்டாளுடைய தனித்துவம். மற்றவர்களுக்காகவோ நம்ம விருப்பப்பட்டவர்களுக்கோ நம்ம விரதம் இல்லை. நம் நோக்கம் இறைவனை போய் அடைவது. எப்பேற்பட்ட வாழ்ந்தாங்கு வாழ்ந்தவர்கள் கூட கடைசி காலம்தான் போய் சேர வேண்டிய இடம் இறைவனுடைய திருப்பாதாரம். அதுதான் நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், நான் விரதம் இருந்தேன் அப்படி சொல்வதற்காக ஆண்டாள் சொல்லக்கூடிய வார்த்தையை உத்தமன், மத்தியமம், அதமம். ஆண்டாள் சொல்லக்கூடிய உத்தமன் எப்படின்னா, பெருமாள் வந்து மற்றவர்களுக்காகவே தானம் வாங்கி அந்த கர்வத்தை அடக்கி அப்பேற்பட்ட உத்தமமான அந்த வாமன அவதாரத்தை பற்றி பேசி இந்த பாசுரத்துல வாழ்த்தி பாசுரம், எல்லோர் குடும்பத்திலையும் வாழ்த்தி பாடுகின்ற பாசுரம் இந்த பாசுரம். அப்புறம் ஒண்ணு பார்த்தீங்கன்னா, இந்த மாடுகள் வந்து பால் கறந்து சுரந்துட்டே இருக்கும், கறந்துட்டே இருக்கும். அதைத்தான் நாங்கள் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, கோவிலையும் சரி, மடங்கள்லையும் சரி, ஆசிரமங்கள்லையும் சரி, இத்தனை இடங்கள்லையும் சரி, யாராவது ஒருத்தர் நல்லவர் உலகே உலர் அப்படின்னா அவர் மூலியமாக வரக்கூடிய அத்தனை ஞானங்களையும் நாம் கறக்க வேண்டும், கறந்து பருக வேண்டும். ஞானதோ அஜானதோ வாவி அதொத்த நகதமயா தற்சர்வம் பூர்ணமே வாஸ்து சுத்தோ அவசர்வதா. ஞானம் அஜானத்தை நம்ம அதிகமா சொல்ற வாழ்க்கை பருக வேண்டும். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். பசுக்கள் வர பால் இருக்கே அது அமிர்தம். அதே மாதிரிதான் ஞானிகள்கிட்டே வரக்கூடிய வார்த்தைகள் அமிர்தம். வாழ்க்கைக்கு ஒவ்வொரு வார்த்தையும் அந்த அமிர்தமான வார்த்தை. அது சொல்றதுக்கே எல்லாரையும் தேடி போகணும், யார் சொல்லுவா யார் சொல்லுவா யார் சொல்லுவான்னு தேடி போகணும். அதனால்தான் ஆண்டாலும் சரி ஆழ்வார்களும் சரி சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்று. இதே தான் எல்லா ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பெரிய பெரிய மகான்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைன்னா வரணும். பாடி பாடி பாடினா என்ன அர்த்தம் அப்படின்னா, அனாவசியமான பாடல்களை பாடினா நமக்கு வந்து கஷ்டம்தான் வரும். பகவான் நாமாவை பத்தி திரும்பி திரும்பி பாடணும். அது எப்படி அப்படின்னா, பூயோ பூயோ நமாமியம் அப்படின்னா, பூயோ பூயோ நமாமியம்னா என்ன அர்த்தம்னா, திரும்பி திரும்பி நம்ம பாடணும், எம்பெருமானை பற்றி பாடணும், எம்பெருமானை பற்றி சிந்தனை இருக்கணும், எம்பெருமானை பற்றியே நினைக்கணும். நினைத்தோமானால் கடைசி காலம் நல்ல காலமாக மாறும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு மேல தான் ஆரம்பமே. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இருபத்தஞ்சு மேல வாழ்க்கை ஆரம்பிச்சாச்சுன்னு. ஒரே புயல் வாழ்க்கையானது எவ்வளவோ கடலை கடந்து அதுல நீச்சல் அடிச்சு கரை ஏறினா தான். அந்த மாதிரி ஏறும் பொழுது கடைசி காலம் தான் அறுபது எழுபது எண்பது. இந்த அறுபது எழுபது எண்பதுல நம்ம கடைசி காலம் எப்படி இருக்கணுங்கிறது எல்லாருமே சிந்தனை யூகிச்சு பார்த்தோம்னா ஸ்ட்ரென்த்தே இருக்காது, அவ்வளவு கஷ்டங்கள். யாரோ சில பேர் மட்டும்தான் நல்லது. அப்படி யாரோ சில பேர் நல்லதுன்னா அவ வந்து எப்படி வாழ்ந்திருக்கா அப்படிங்கும் பொழுது ஏதோ ஒரு விதத்துல அவ புண்ணியம் இருக்கா. எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு சென்றடைவது நிச்சயம் அப்படிங்கும் பொழுது ஆழ்வார் பாடின பாசுரம் ஆண்டாளுடைய திருப்பாவை தினசரி அதையெல்லாம் ஓதுவிக்க வேண்டும், ஓத வேண்டும் என்பதுதான் இந்த சட்டம். இதைத்தான் நாம இன்னைக்கு என்ன பண்றோம், திரும்பி திரும்பி அந்த பாடல்களை.